அனைவருக்கும் அரியணையின் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி சைக்காலஜியில் 5 கிளாஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம சைக்காலஜியில் டிஸ்கஷன் கிளாஸில் 6 பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்களுடைய நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பலை. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேர்வில் எதிர்பார்க்கப்படும் முக்கியமான ஒரு 10 கேள்விகள், அதாவது ஒரு 10 மாடல். சரிங்களா? அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு என்னது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அகாடமியில் எஸ்ஏ மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க 8610556994 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா, ஏஜிசம் பார்க்க போகிறோம். ஏஜில் ஒரு 10 மாடல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தாரணியின் வயது ராணியின் வயதில் இருந்து 3 குறைவு. சரிங்களா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? தாரணியின் வயது ராணியின் வயதில் இருந்து 3 குறைவுனா, ராணிக்கு ஏதோ ஒரு வயசு இருக்குமா, அதில் தாரணிக்கு 3 வயசு கம்மியாக இருக்குமா. சரிங்களா? ராணியின் வயது 18 எனில், ராணியின் வயது 18 எனில் ராணி மற்றும் தாரணியின் வயது கேட்குறாங்க. சரிங்களா? சரி, நல்லா கேட்டுக்கோங்க. தாரணியின் வயது ராணியின் வயதில் இருந்து 3 குறைவுன்ட்டாங்க. அப்போ ராணியோட வயசு எவ்வளோ ஆகுமா? 18. அப்போ இதில் 3 குறைவுனா 15 யாரோடது? தாரணியோடது. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ராணி மற்றும் தாரணி கேட்காங்க. அப்போ ராணிக்கு 18னா தாரணிக்கு 15. அடித்தா 6 3 18, 5 3 15. இப்போ என்னது ஆப்ஷனு? 6. சரிங்களா? சரி, உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு இருக்குது, பார்த்துக்கோ. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் டைம் போகலாங்களா? சரி, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். அருண் மற்றும் சுரேஷ் தற்போதைய வயதுகள் முறையே 24 மற்றும் 35 வருடங்கள். சரிங்களா? எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் மற்றும் அருண் வயதின் விகிதம். நம்ம என்ன பண்ணுவோம்? 8 ஆண்டுகளுக்கு முன்புனா என்ன பண்ணணும்? கழிக்கணும். அப்போ என்ன, 24 8 போனால் 16, 35 8 போனால்
7 28
20, 35 8 போனால் 20
7
20 27.
7 சார்.
சரிங்களா? சரி, இப்போ இது காமனாக கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆகாது. இந்த சம்பளம் என்ன இருக்குது? ஒரு சின்ன தப்பு இருக்குது. 35 கிடையாது, 36. சரிங்களா? 36ல் 8 போனால் 28. அப்போ காமனாக டிவைட் ஆகுனா 4:7, 7 4 28. இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்? டிக் பண்ணிடுவோம். ஆனால் என்னது இது? ஆன்சர் கிடையாது, இது தப்பாக இருக்குது. என்ன கேட்டிருக்காங்கங்க? சுரேஷ் மற்றும் அருண் கேட்டிருக்காங்க. ஆனால் இது என்னது? அருண் மற்றும் சுரேஷ். அப்போ என்னது ஆன்சரு? 7:4. அப்போ என்னது? 7:4. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா?
கரெக்டு சார்.
8 கழிச்சுனா 14 வந்துட்டு ஓகே சார்.
சரி, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுரேஷ் மற்றும் அருண். பார்த்துக்கோங்க டவுட் இருந்தா. சரிங்களா? சரி, மூணாவது கொஸ்டின் பாருங்கள். லதா சுனிதாவை விட ஒரு வயது பெரியவர், சுனிதா பிந்துவை விட என்ன சொல்லியிருக்காங்க? லதா சுனிதாவை விட ஒரு வயது பெரியவர், சுனிதா பிந்துவை விட 2 ஆண்டுகள் பெரியவர், ராஜன் பிந்துவை விட ஒரு வயது பெரியவர் எனில், இங்கே மூவர்ன்னு இருக்கு, மூவர் கிடையாது, 4 நாவர். இந்த 4 பேர்த்தில் யார் சிறியவர் அப்படின்னு சொல்லி கேட்க பாருங்க. லதாவை விட லதா சுனிதாவை விட ஒரு வயது பெரியவர். அப்போ என்னது? சுனிதா. சுனிதாவை விட என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு வயது. ஓகே, யாரு? லதா. அடுத்து கேட்டிருக்காங்க, சுனிதா பிந்துவை விட 2 ஆண்டுகள் பெரியவர். அப்போ பிந்து எங்கே இருப்பாங்க? இங்கே போட்டுக்கலாம். லதா அங்கே, பிந்து கீழே. சரிங்களா? போட்டாச்சு. ராஜன் பிந்துவை விட ஒரு வயது பெரியவர். அப்போ பிந்து இங்கே இருக்காங்க, ஏன்னா இவங்க 2 வயசு. இப்போ ராஜன் இங்கே வந்துடுவார். சரி, பெரியவர் எனில் மூவரில் சிறியவர் யாருன்னு கேட்குறாங்க. மூவரில் சிறியவர் யார்? மூவரில் சிறியவர் யார்? பிந்து. யார்? பிந்து. ஏதாவது டவுட் இருந்தால் இங்கே இருக்கும் பாரு, டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. இதுதான் லாஜிக். சரிங்களா? நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. ராஜுவின் தந்தை வயதானது. அப்போ ராஜுவோட தந்தைக்கு ஒரு வயசு இருக்குது. ராஜுவின் வயதை போல் 3 மடங்கை விட 5 அதிகம் எனில் ராஜுவின் தந்தை வயதானது 45ன்ட்டாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அது நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா தேர்வு நேரத்தில் நமக்கு டைம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அது வேணுமா சொல்லித்தரேன். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ராஜுவின் தந்தை வயசை கொடுத்துட்டாங்க. உங்களோட வயசு எவ்வளோமா? 44. சரிங்களா? சரி, இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ராஜுவின் வயது கேட்குறாங்க. ஆனால் ராஜுவின் வயதுன்னு கேட்டு இங்கே ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. ராஜுவோட தந்தை வயதானது ராஜுவின் வயதை போல் 3 மடங்கை விட 5 அதிகம்ட்டாங்க. சரிங்களா? அப்போ ராஜுவோட வயது தான் என்னது கேட்டிருக்காங்க, அதான் ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் 3 பாருங்கள், 10 இருக்குது. ஆப்ஷன் ஏ பாருங்கள், 10 இருக்குது. அப்போ 3 மடங்கு அதிகம்னா 10 × 3 எவ்வளோ? 30. இதை விட 5 அதிகம்ட்டாங்க. அப்போ ப்ளஸ் பண்ணால் 35. அப்போ இது என்னது? 44க்கு 35க்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ இது வராது. கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? அடுத்து ஸோ இது இருக்குது, ஸோ வராது, ஏன்னா உங்களுக்கு வராது. 33 + 5 38 வரும். அப்போ இதுவும் வராது. இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சி பாருங்கள், 13 இருக்குது. 13 × 3 மடங்குனா 39. சரிங்களா? 3 மடங்கை போல், அதான் இன்ட்டு 3 போட்டிருக்கேன். 5 அதிகம்ட்டாங்க. அப்போ ப்ளஸ் 5 போட்டால் எவ்வளோ? 44. அப்போ இவரோட அவனோட வயசு என்னது? 13. உங்களுக்கு புரியுதா? ஏதாவது டவுட் இருக்கா அதில்? சரி, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபார்முலா மெத்தட். ராஜோட வயசு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாங்க, அப்பாவோட வயசு ஒய்னு எடுத்துட்டாங்க. உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைம் கன்சியூம் ஆகாது. இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஒய் எடுத்துகிட்டு 3x plus 3 மடங்கு என்ன சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் 5 அப்படின்ட்டாங்க. அப்போ 44 3x plus 5, அப்போ 3x 44 minus 5. சரிங்களா? எடுத்து எழுதி அதில் மைனஸ் பண்ணிங்கன்னா டிவைட் பை 3 போட்டிங்கன்னா 13 டிவைட் 3 போட்டிங்கன்னா 13 வந்துடும். ஸோ இவ்வளோ ஸ்டெப்ஸ் எழுதுறதுக்கு நம்ம இது ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? இவ்வளோ ஸ்டெப் எழுதுறதுக்கு ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம், டைம் கம்மியாக தான் இருக்கும். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல் 5 மடங்கு வயதில் பெரியவர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? சரி பாருங்க, ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல் 5 மடங்கு வயதில் பெரியவர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது கொடுத்துட்டாங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? தற்போதைய வயது கொடுத்துட்டாங்க. தற்போதைய வயது இப்போ பாருங்க, ஆப்ஷன்லேருந்து போகலாம் பாருங்க. இது என்னது? பொண்ணோட வயசு, இது அம்மாவோட வயசு. சரிங்களா? அப்போ பொண்ணோட வயசு 5 வயசுனா 5 மடங்குனா என்னது? இன்ட்டு 5 பண்ணால் 25. அப்போ என்ன பண்ணுறாங்க, 2 வருஷத்துக்கு அப்புறம்னா இவங்களுக்கு ப்ளஸ் 2 போட்டால் 7, இவங்களுக்கு 27. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? சரி, இந்த கொஸ்டின் பாருங்கள். ப்ளஸ் 2 போட்டால் இங்கே 7000, இங்கே 27,000. அங்கே என்ன சொல்லியிருக்காங்க? அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்குன்ட்டாங்க. அப்போ 7 இன்ட்டு 4 பண்ணால் 28 வருது. அப்போ இந்த லாஜிக்கு இங்கே 27 தான் இருக்குது. அப்போ இந்த லாஜிக்கு வராது. சரி, இங்கே ஆப்ஷன் பி பாருங்கள். பொண்ணோட வயசு 6 வயசுனா இன்ட்டு 5, ஏன்னா ஃபஸ்ட்டு 5 மடங்குன்ட்டாங்க. அப்போ என்னது? 30. ஓகேங்களா? சரி, ஆனால் 2 வருஷத்துக்கு அப்புறம்னா இதில் ப்ளஸ் 2 போட்டால் இங்கே 8000, இங்கே ப்ளஸ் 2 போட்டால் 32 ஆயிரும். அப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்குன்ட்டாங்க. அப்போ 8 இன்ட்டு 4 32. அப்போ இந்த ஆப்ஷன் தான் என்னது? உட்காரும். இதுக்கு ஃபார்முலா இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அதுவும் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீங்கள் எழுதிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். நமக்கு எக்ஸாமில் 140 கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு நேரங்கள் குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? சரி
திட்டலாம் தான்
சரி, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரு நபர்களின் வயதுகளின் விகிதம் 1:3, வயதுகளின் பெருக்கல் பலன் 48 எனில். சரிங்களா? கூடுதல் சொல்ல கிடையாது, பெருக்கல் பலன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் கேட்டாங்க. சரிங்களா? சரி, எப்பயுமே நம்ம இந்த ரேஷியோ வரும்போது ரெண்டே ஆட் பண்ணால் எவ்வளோ? 4. அதான் என்னது? எக்ஸ் ஈக்குவல் டு 4ஆக தான் இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், 1ன்னா 4, இதுனா 12.
3.
இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? 48ன்னு சொல்லிட்டாங்கல்ல, நான் 12 48. அப்போ எக்ஸுன்றது என்னது? 4. ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இவங்களோட வித்தியாசம் என்னது? 12ல் 4 கழிச்சா 8. அதான் என்னது? ஆப்ஷன் சி. சரிங்களா? சரி, இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது.
இன்னும் ஷார்ட்டாக சொல்லி கொடுங்க சார்.
இதில் ஃபார்முலா மெத்தட் இருக்குது, அது நீங்கள் வேணால் கூட பார்த்துக்கோங்க. அந்த பாருங்கள், இரு நபர்களின் விகிதம் 1:3 எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இரு நபர்களின் வயது x equal to 3x, வயதுகளின் பெருக்கல் பண்ணால் x equal 3x equal to 48. 48 divide by 3 போட்டோம்னா என்னது? ஏன்னா இங்கே x into x x square ஆயிரும், 16 வரும். 16 டிவைட் பை அதுக்கு ரூட் எடுத்தால் 4. அப்போ எக்ஸ் என்னது? 4. இப்படின்னு எழுதலாம். ஆனால் இது உங்களுக்கு கொஞ்சம் டைம் கன்சியூம் ஆகும். சரிங்களா? சரி, இல்லைன்னா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சரி, இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகன் மற்றும் அவரது மகனின் வயது கேட்குறாங்க. அழகன் 50னா 10 அடித்தா என்னது? 5:1. ரொம்ப டஃப்பான சம்மை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான சம்மை உங்களால் சால்வ் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் ஈஸியான சம், மாடரேட் சம், டஃப்பான சம் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். 7 வருட இடைவெளியில் பிறந்த 4 குழந்தைகளின் தற்போதைய மொத்த வயது 82 எனில் இளைய குழந்தையின் வயது என்னன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், இளைய குழந்தைன்ட்டாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் 7 வயசு டிஃப்ரெண்ட் ஆகும். நான் ஆப்ஷன் ஏ எடுக்கிற மாதிரி. அப்போ 5, இது கூட 7 கூட்டினா 12, இது கூட 7 கூட்டினா 19, இது கூட 7 கூட்டினா 26. இதை ஆட் பண்ணுங்க பார்க்கலாம். ஏன்னா 4 குழந்தைன்ட்டாங்க. 5 2 7, 7 9 16, 16 6 22, இப்போ 1. அப்போ 2 3 4 5. அப்போ 5 52 தான் அது. ஸோ 5 வராது. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு குழந்தைக்கு 10னா செகண்ட் குழந்தைக்கு 17, தேர்டு குழந்தைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கு 7 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. அப்போ 24 31. இப்போ ஆட் பண்ணால் 7 4 11, 11 12, மிச்சம் 1 1 2 3 2 5 5 3 8. அப்போ இதான் என்னது? மேட்ச் ஆகுது. அப்போ இளைய குழந்தைக்கு எத்தனை வயசாமா?
10 வயசு. சரிங்களா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. 7 வருட இடைவெளி. இங்கே பாருங்கள், x plus x equal to 7, x plus 14, x plus 21, அதே தான். ஆட் பண்ணிங்கன்னா 82 வரும். இது ஃபார்முலா கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பார்த்துக்கலாம். 4x plus 42 equal to 82. அதில் மைனஸ் பண்ணிங்கன்னா 42 டிவைட் பை 4 போட்டிங்கன்னா 40. இங்கே என்ன வரும்? ஒரு மிஸ்ஸிங். 4x equal to 40. அப்போ x equal to divide by 4 போட்டிங்கன்னா x equal to என்னது? 10 வரும். சரி, அப்போ இளைய குழந்தையின் வயது 10. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சின்ன கொஸ்டின் பாருங்கள். ஒரு வகுப்பில் உள்ள 60 மாணவர்களின் சராசரி வயது 20 வருடங்கள். ஆசிரியரின் வயதை சேர்க்கும் போது சராசரியில் ஒன்று அதிகரிக்கின்றாங்க. எனில் ஆசிரியரின் வயசை கேட்டாங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். 60 மாணவர்களின் சராசரி 20ன்ட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஈஸி தான். சரிங்களா? 60 இன்ட்டு 20 போடணும். அப்போ என்னது? 1200. சரிங்களா? அப்புறம் ஆசிரியரோட வயசை சேர்க்கும்போது சராசரியில் ஒன்று அதிகரிக்கின்ட்டாங்க. அப்போ இதில் ஆசிரியர் சேர்ந்தாங்கன்னா 61 ஆயிரும்ல. அப்போ சராசரியிலையும் ஒன்று அதிகரிக்குதுன்ட்டாங்களே. அப்போ 61 இன்ட்டு 21, அப்போ 61 2 6 2 12, ஆட் பண்ணால் 8 1 2 1. சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 1281 இப்போ கழிச்சா ஆசிரியரோட வயசு என்னது? 81 வயசு. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? சரி,
முன்னாடி இந்த பாருங்க சார்.
அடுத்து பாருங்க. சரி சரி, 10வது கொஸ்டின் பாருங்க. இரண்டு நபர்களின் வயது வித்தியாசம் 10 ஆண்டுகளுக்கு, 10 ஆண்டுகள் ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம் 10. ஒருத்தனுக்கு 10 வயசாக இருக்கும், இன்னொருத்தனுக்கு 20 வயசாக இருக்கலாம். சரிங்களா? 15 ஆண்டுகள் முன்பு மூத்தவர் இளையவரை விட 2 மடங்கு வயதானவராக இருந்தார். சரிங்களா? அப்போ இதில் க்ளூ என்ன கொடுத்துருக்காங்க? மூத்தவரின் தற்போதைய வயது கேட்டிருக்காங்க. சும்மா ஒரு லாஜிக்காக எடுத்துக்கலாம். இந்த 25 வராது. ஏன்னா 15 வருஷம் டிஃப்ரெண்ட் போட்டால் 10 ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் எடுத்தால் 5 5 தான் வரும், 25 வராது. ஸோ 35 இருக்கட்டும், நம்ம 45 எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, 45. இப்போ இவரோட வயசு தற்போதைய வயசு 45 தான். 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா எவ்வளோ? 30 வயசு அப்படின்ட்டாங்க. சரிங்களா? ஆனால் இவங்க ரெண்டு நபர்களுக்கும் 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்க? 30ன்ட்டாங்க. மூத்தவர் இளையரோட 2 மடங்கு வயதானவராக இருந்தார்ன்றாங்க. அப்போ இதில் 2 மடங்குனா இவருக்கு இளையவருக்கு எத்தனை வயசு இருக்கணும்?
15 வயசு இருக்கணும், மூத்தவருக்கு 30 வயசு இருக்கணும். அதானே 15 × 2 ரெண்டு மடங்கு தானே 30. ஆனால் இங்கே ஒரு லாஜிக் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு நபர்களின் வயது வித்தியாசம் 10ன்ட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு வயது வித்தியாசம் எவ்வளோ? 15. இப்போ இந்த லாஜிக் வராதுல்ல. சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், 35 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இவருக்கு தற்போதைய வயது 35னா 15 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருக்கும்? 20 வயசு இருக்கும். சரிங்களா? அப்போ மூத்தவருக்கு 20 வயசுனா இளையவருக்கு 10 வயசு. அப்போ தான் அந்த லாஜிக் உட்காரும். இன்ட்டு 2 போட்டிங்கன்னா என்னது, 2 மடங்குனா 20. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? 10. அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? ஆப்ஷன் சி தான் வரும். லாஜிக் புரியுதா உங்களுக்கு? திரும்பவும் சொல்லித்தரேன். சரிங்களா? 35 வயசுலேருந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி மூத்தவருக்கு 20 வயசு இருந்துச்சு, இளையவருக்கு 10 வயசு தான் இருக்கணும். ஏன்னா இளையவரோட வயசு 2 மடங்கு வயதானவராக இருந்தார் அப்படின்னா 10 × 2 போட்டால் 20 தான் வரும். ரெண்டு பேர்த்துக்கு டிஃப்ரென்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க? 10ன்னு இருக்காங்க. அப்போ என்னது இந்த லாஜிக் உட்காருது. அப்போ என்னது ஆன்சரு? 20 35. சரிங்களா? சரி, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இது ஒரு மாடல், இதுக்கு டைம் எடுக்கும். சரிங்களா? நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. சரி, அனைவருக்கும் ariyanaiயின் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.